அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடிச் சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் தலைப்பில் எடுத்துக்காட்டு 3-55 பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 3-55, y equal to x square minus 4x plus 3இன் வரைபடம் வரைந்து அதன் மூலம் x square minus 6x plus 9 equal to 0 என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். இதுதான் கணக்கு. படி 1, நம்ம என்ன செய்யணும்? முதல்ல இங்கே எந்த சமன்பாட்டுக்கு வரைபடம் வரைகன்னு சொல்லியிருக்காங்களோ அதுக்கான அட்டவணையை தயார் பண்ணணும். அப்போ y equal to x square minus 4x plus 3க்கு தான் வரைபடம் வரைய சொல்லியிருக்காங்க. அதுக்கான அட்டவணையை நம்ம தயார் செய்யணும். இப்போ இதில் வந்து இந்த வளைவரையினுடைய முனையினுடைய x தொலைவு என்ன இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ minus b by 2a. இப்போ மைனஸ் பின்னா இங்கே மைனஸ் போட்டால் ப்ளஸ் 4 ஆகும். 2aன்னா 2. அப்போ 4 பை 2 2. இப்போ 2, இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 4 எடுத்துருக்குறோம். இப்போ மைனஸ் 2லேருந்து ப்ளஸ் 4 வரைக்கும் நம்ம மதிப்புகளை எடுத்துருக்குறோம் அதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த இதில் இருக்கிற உறுப்புகள் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x plus 3 இவைகள் அனைத்துக்கும் ஒரு ஒரு நிறையை அமைக்கணும். அப்புறம் y equal to x square minus 6x plus 9க்கு ஒரு நிறை, கடைசியாக ஒய் மதிப்பு. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிக்கலாம். மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4, மைனஸ் 1 ஸ்கொயர் 1, 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16. இப்போ மைனஸ் 4x அடுத்தது கண்டுபிடிக்கணும். மைனஸ் 4xனால் என்ன? இந்த எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் மதிப்புகளை பெருக்கணும். இப்போ மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 2 அப்போ ப்ளஸ் 8, மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 1 ப்ளஸ் 4, மைனஸ் 4 இன்ட்டு 0 0, மைனஸ் 4 இன்ட்டு 1 மைனஸ் 4, மைனஸ் 4 இன்ட்டு 2 மைனஸ் 8, மைனஸ் 4 இன்ட்டு 3 மைனஸ் 12, மைனஸ் 4 இன்ட்டு 4 மைனஸ் 16. ப்ளஸ் 3ங்கிறது வந்து மாறிலிங்கிறதுனால எல்லா கட்டத்துலையும் அதை எழுதிக்குவோம். இந்த வெள்ளை கட்டம் 3ஐயும் கூட்டணும் இந்தந்த எண்ணுக்கு நேராக. இப்போ இங்கே பாருங்கள், எல்லாமே ப்ளஸில் இருக்குது. இப்போ 8 4 12, 12 3 15, 15 எழுதிக்கோங்க. 4 1 5, 5 3 8 எழுதிக்கோங்க. இங்கே 2 0 இருக்குது, ப்ளஸ் 3ன்னா 3. இங்கே ஒரு மைனஸ் நம்பர் இருக்குது, அதனால் ப்ளஸ் 2ஐயும் கூட்டிக்கோங்க. 3 ப்ளஸ் 1 4, 4 4 போனால் 0. இங்கே 2 ப்ளஸ் நம்பர் 3 4 7, 3 4 கூட்டினா 7, மைனஸ் 8ன்னா மைனஸ் 1 கிடைக்கும். இங்கே 9 3 12, 12ல் 12 போனால் 0. இங்கே 16ல் 16 போனால் 0 வந்துடும், ப்ளஸ் 3 வந்து 3. இப்போ இந்த அட்டவணையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6x plus 9 equal to 0 என்ற சமன்பாட்டுக்கு தீர்வு காணணும்.
இப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறது? Y equal to x square minus 4x plus 3லேருந்து x square minus 6x plus 9 equal to 0வை கழிக்கணும். எனவே முதல்ல y equal to x square minus 4x plus 3 எழுதிக்கிங்க. அப்புறம் இந்த தீர்வு கண்டுபிடிக்க வேண்டிய சமன்பாட்டை பெரட்டி எழுதிக்கிங்க. அது வலதுகை புறத்தை இடதுகை பக்கமும் இடதுகை பக்கத்தை வலதுகை பக்கமும் எழுதுங்க. இப்போ 0 equal to x square minus 6x plus 9ன்னு வரும். அப்போ தான் இதுக்கு நேராக இது வரும். இப்போ இந்த சமன்பாட்டிலேருந்து இந்த சமன்பாட்டை கழிக்கணும். இப்போ குறியை மாற்றி கூட்டிக்கலாம். அப்போ ஒய் மைனஸ் 0ன்னா y, x square minus x square 0 எழுத வேண்டிய. மைனஸ் 4x இது ப்ளஸ் 6xன்னு வரும். அப்போ 6xல் 4x போச்சுன்னா 2xன்னு ஆன்சர் கிடைக்கும். ப்ளஸ் 3 மைனஸ் 9 இப்போ மைனஸ் 6 கிடைக்கும். இப்போ இதுக்கான விடை y equal to 2x minus 6. இது ஒரு நேர்கோட்டை குறிக்கும். இப்போ y equal to 2x minus 6இன் வரைபடம் வரைவதற்கு நம்ம அட்டவணை திருப்பி போடணும். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து ரெண்டு புள்ளிகளை சரியாக குறித்தாலே போதுமானது. இங்கே 0 போட்டிங்கன்னா என்ன வரும்? x equal to 0 போட்டிங்கன்னா இந்த டேர்ம் 0 ஆகிடும். இப்போ மைனஸ் 6, 0ன்னா மைனஸ் 6. 1 போட்டால் என்ன வரும்? 2 1 2, 2 மைனஸ் 6னா மைனஸ் 4. 2 போட்டால் 2 இன்ட்டு 2 4, 4 மைனஸ் 6னா மைனஸ் 2. 3 போட்டால் 2 6 மைனஸ் 6 0. 4 போட்டால் 4 2 8 மைனஸ் 6 2. 5 போட்டிங்கன்னா 2 10ல் 6 போனால் 4. ரெண்டால் பெருக்கி 6 கழிக்கணும். அதான் இதனுடைய செயல். அடுத்தது நம்ம வரைபடத்துக்கு போகலாம். இந்த முதல் சமன்பாடு y equal to x square minus 4x plus 3ஓட அட்டவணை இங்கே இருக்குது, ஏற்கனவே கண்டுபிடிச்சது. இந்த அட்டவணையில் உள்ள புள்ளிகளை நம்ம குறிக்கணும். முதல்ல எக்ஸ் ஒய் அச்சுகளை குறிச்சிக்கிங்க. அதற்கு பிறகு எக்ஸ் அச்சில் கீழ்ப்புறமாக எண்களையும் ஒய் அச்சில் இடதுகை பக்கமாக எண்களையும் எழுதிக்கிங்க கரெக்டாக. அளவு திட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே 15 வந்திருக்கிறதுனால அளவு திட்டம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஒரு அலகுன்னு எடுத்துக்குவோம், ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டரை 2 அலகுன்னு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் புள்ளிகளை குறிப்போம். மைனஸ் 2, 15. இப்போ மைனஸ் 2 இங்கே இருக்குது, இடது மேல் பாருங்கள், 15 இங்கே இருக்குது, 14க்கு அப்புறம் அடுத்த கோடு 15, அடுத்து சின்ன கோடு. இப்போ மைனஸ் 1, 8 இங்கே இருக்குது, குறிச்சிக்கோங்க. அதுக்கடுத்து 0, 3 அது ஒய்ஹெச்சின் மீது அமையும், ஏன்னா எக்ஸ் 0வாக இருக்குது, இங்கே குறிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தது 1, 0 எக்ஸ் அச்சின் மீது அமையும், எக்ஸ் அச்சில் 1 குறிச்சிக்கோங்க. 2, மைனஸ் 1 வலது கீழ், மைனஸ் 1னா அந்த 0க்கும் மைனஸ் 2க்கும் நடுவில் இருக்கிற சின்ன செமிட்டிக் லைன் இந்த இடம் குறிச்சிக்கோங்க. அடுத்தது 3, 0 எக்ஸ் அச்சின் மீது அமையும். அடுத்தது 4, 3, 4 இங்கே இருக்குது, 3ங்கிறது இந்த இடம், அப்போ 4, 3 இங்கே குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த புள்ளிகளை இணைத்து இழைவான வளைவரை மூலமாக பென்சிலால் கோடு போட்டு இணைக்கணும், வளைவரை வரையணும். அதை வரைஞ்சிக்கங்க. இந்த ரெட் கலர் கோடு இருக்கு இல்லைங்களா, இதை இழைவாக வரைஞ்சி வளைவரையாக வரைங்க. அதுக்கு அடுத்தது இந்த நேர்கோட்டுக்கான வரைபடம் y equal to 2x minus 6க்கான அட்டவணை இங்கே இருக்குது. 0 மைனஸ் 6, எக்ஸில் 0, ஒய்யில் மைனஸ் 6. அப்போ நம்ம இங்கே இருக்குது பாருங்கள், ஒய் அச்சின் மீது அமையும் 0 மைனஸ் 6. அடுத்தது 1 கமா மைனஸ் 4 இங்கே இருக்குது. அப்புறம் 2 கமா மைனஸ் 2 தான் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் 3 கமா 0, அப்புறம் 4 கமா 2, 5 கமா 4 எல்லாத்தையும் குறிச்சிங்க. இது நேர்கோட்டில் தான் வரும். அப்போ இதை ஸ்கேலை வச்சு கோடு போட்டு நேர்கோட்டை வரைஞ்சிருங்க. வரைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் எங்கே வெட்டுதுன்னு பாருங்களேன். இங்கே ஒரு இடத்துல தான் தொட்டுட்டு போகுது. அப்போ y equal to 2x minus 6 என்ற நேர்கோடும் y equal to x square minus 4x plus 3 என்ற பரவளையமும் ஒரே ஒரு புள்ளியில் தான் சந்திக்குது. இப்போ இதுக்கு தீர்வு என்ன பாருங்கள். இப்போ படி 3, y equal to x square minus 4x plus 3 என்ற பரவளையமும் y equal to 2x minus 6 என்ற நேர்கோடும் 3 கமா 0 என்ற புள்ளியில் தொடுகின்றன. எனவே இதன் x ஆயத்தொலைவு 3 என்பது பின்னாடி கொடுத்துருக்கிற அந்த x square minus 6x plus 9 equal to 0 என்ற சமன்பாட்டின் தீர்வாகும். புரியுதுங்களா?